இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்று அன்னையாம் திருச்சபையானவள் புனித பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடுகின்றது. ஆண்டவராகிய கிறிஸ்து பேதுருவை நோக்கி, உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லி திருச்சபையின் முதலாவது திருத்தந்தையாக புனித பேதுருவை ஆண்டவராகிய கிறிஸ்து அபிஷேகம் செய்து திருச்சபையின் தலைவராக தந்திருக்கின்றார். புனித பேதுரு தன்னுடைய வாழ்க்கையிலே இன்னல்கள், இடையூறுகள், சவால்கள், எதிர்டைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அனைத்தையும் அனுபவித்தவராக திருச்சபையை கட்டி எழுப்பி இருக்கிறார். உறுதியான விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு, உறுதியான இறை அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு, உறுதியான இறை விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு திருச்சபையை கட்டி எழுப்பி இருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் புனித பேதுருவினுடைய வழி மரபினராகத்தான் இருக்கின்றோம். அன்று முதலாவது திருத்தந்தையாக திருச்சபையிலே இருந்து எங்களை வழிநடத்தி இன்றும் எங்களை வழிநடத்த தூண்டுகின்ற ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய குடையின் கீழ், அவருடைய ஆட்சியின் கீழ் இன்றும் நாங்கள் திருச்சபையிலே அங்கத்துவம் வகிப்பவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தலைமைத்துவத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். பணி பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, ஏனைய பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, வெவ்வேறான செயற்பாடுகளில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அங்கே பணிவும் தாழ்மையும் இறை சித்தமும் இறை நம்பிக்கையும் இறை உறவும் இறை அன்பும் வேரூன்ற வேண்டும் என்பதை இப்புனிதர் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தலைமைத்துவத்திலே தன்னுடைய இறை தன்மை நிறைந்த தலைமைத்துவத்திலே திருச்சபையை கட்டியெழுப்பி இருக்கின்றார். பணிவோடு, அன்போடு, பாசத்தோடு, இறை சித்தத்தோடு, தாழ்ச்சியோடு, நல்ல மனநிறைவோடு, மகிழ்ச்சியோடு, அமைதியோடு, பொறுமையோடு தன்னுடைய திருச்சபையை கட்டி எழுப்பி இருக்கின்றார். இதே பண்புகள் தான் இன்றும் எங்களுடைய வாழ்க்கையிலே வேரூன்றி வளரக்கூடிய இருக்கின்றது. பணி பொறுப்புகளில் இருப்பவர்கள், ஆட்சிகளில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், கடமைகளிலும் செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லோருமே பணிவிலும் தாழ்மையிலும் தாழ்ச்சியிலும் அமைதியிலும் ஆறுதலிலும் தங்களுடைய வாழ்க்கையை வாழ முன்வர அழைப்பு பெறுகின்றார்கள். ஆகவேதான் ஆண்டவராகிய கிறிஸ்து என்னையும் உங்களையும் திருச்சபைக்குள் அழைத்து திருச்சபையின் மூலமாக எங்களுக்கு இறை வலுவூட்டி, இறை நம்பிக்கையை ஊட்டி, இறை அன்போடு வாழுங்கள், இறை உறவோடு வாழுங்கள், இறை சித்தத்தோடு வாழுங்கள், இறைவனோடு பயணியுங்கள் என்று இந்த புனிதரின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் திருச்சபையிலே அங்கத்துவம் வகிக்கின்றோம். புனித பேதுருவினுடைய வழியை பின்பற்றி நாங்களும் இறைவனை அனுபவிக்க நாங்கள் தயாராக வேண்டும். அன்போடு வாழுவோம், அன்பை கொடுப்போம். அமைதியோடு வாழுவோம், அமைதியை கொடுப்போம். ஆறுதலோடு வாழுவோம், ஆறுதலை மற்றவர்களுக்கு கொடுப்போம். இறை வார்த்தையோடு வாழுவோம், இறை வார்த்தையை மற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் இறை வார்த்தையோடு வாழ நாங்கள் அழைப்பை கொடுக்கும் நல்ல பணியாளர்களாக உருமாற்றம் அடைய புனிதரின் மூலமாக இயேசுவின் வழியிலே செல்லுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் இறை பணியாளர்களாக திருச்சபை தோட்டத்திலே நாங்கள் பணிபுரிகின்ற நல்ல பணியாளர்களாக உருமாற்றம் அடைவோம். உங்கள் அனைவருக்கும் திருத்துதர் பேதுருவின் தலைமை பீட திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.